இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து ஜென்ம கேது இருந்தது. அதனால் வந்து வாழ்க்கை வெறுத்து போயிருப்பாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு மென்டலி வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ், அதாவது வந்து எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். இது பண்ணலாமா அது பண்ணலாமா, எதுலேயுமே முடிவெடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? எதுலேயுமே ஒரு வெறுப்புணர்வு, விரக்தி, வாழ்க்கையை இப்படியே போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கவலை அப்படின்ற மாதிரியான இருக்கிற அவங்களுடைய லைஃப் வந்து இனி எல்லாமே மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதா மாறக்கூடிய நிலையை வந்து இப்போது இந்த கேது, ஜென்ம கேது விலகிறது அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். பட் இருந்தாலும் ஏழாம் இடத்துல சனி பகவான் வர்றதும் பத்தாம் இடத்துல குரு பகவான் வர்றதும் அந்த அளவுக்கு சாதகம் இல்லை. ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து இந்த சனியால் வரக்கூடிய அந்த கண்டக சனியோட பாதிப்பும் பத்தாம் இடத்துல இருந்து கே குருவால் வரக்கூடிய பாதிப்பையும் குறைக்கக்கூடிய வலிமை உங்களுக்கு, அதை எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை இந்த ராகு பகவான் கொடுத்துருவார். அதனால வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவ் அப்படின்னு தான் சொல்லணும்.